வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு செடி வச்சுருக்கோன்னா அந்த செடிகளுக்கு நம்ம தண்ணி கொடுத்து உரங்கள் கொடுத்தா மட்டும் பத்தாது. தண்ணி கொடுத்து உரங்கள் கொடுத்தா செடிகள் வளர தான் செய்யும், பூக்கள் எடுக்க தான் செய்யும், காய்க்க தான் செய்யும். ஆனால் அதிலிருந்து கிடைக்கிற ஈல்டு நமக்கு நீண்ட காலத்துக்கு கிடைக்காது. அப்படி நம்ம கிடைக்கணும்னா அது அந்த செடியை நம்ம கவாத்து பண்ணுனா மட்டும்தான் கிடைக்கும். ஒரு செடி வளரும்போது ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி வளர்ந்துச்சுன்னா மெயினாக கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, கொத்தவரங்காய் இந்த மாதிரி நமக்கு காய்கறி கொடுக்குற செடிகள் ஓரளவுக்கு அது வளர்ந்த உடனே நம்ம அது ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளே வளரும் போதே நம்ம சரியான நேரத்தில் அதை கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணி விட்டுட்டோன்னா நிறைய பக்க கிளைகள் உருவாகி ஒவ்வொரு பக்க கிளைகள்லேருந்து பூக்கள் எடுத்து நமக்கு காய்கள் கிடைக்கும். இதுவே நம்ம கட் பண்ணாமல் விட்டுட்டோன்னா அந்த இதுலேயும் பூக்கள் எடுத்து காய்கள் வரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் அதில் காய்கள் வரும். அதுக்கப்புறம் அதில் வர்றதுக்கு வழி இருக்காது. அப்போ என்ன செய்யணும், நம்ம கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணி விட்டால் மட்டும்தான் நிறைய நமக்கு அதிலேருந்து ஈல்டு எடுக்க முடியும். உரங்கள் கொடுக்கறதுனாலையும் தண்ணி ஊற்றுறதுனாலையும் நமக்கு அந்த செடியோட வளர்ச்சி கிடையாது. அந்த செடியை நம்ம வளர்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் மொதல் பண்ணணும். இது நம்ம பூக்கள் செடிகளுக்கும் பண்ணணும். அதே மாதிரி கொடி வகை செடிகளுக்கு கொடி வகை செடிகளுக்கு நம்ம பண்ணும்போது அந்த கொடி வந்து பந்தலை போய் தொட்டதுக்கு அப்புறமா தான், அதாவது ஒரு பத்து பன்னெண்டு இலைகள் வந்து அது கொடி வந்து பந்தலை தொட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம கவாத்து பண்ணணும். கீழேயே கவாத்து பண்ணக்கூடாது. கொடி போய் பந்தலை தொட்டு கொஞ்சம் ஓடும்போது அந்த இதை கவாத்து பண்ணோன்னா அதில் நிறைய பக்க கிளைகள் உருவாகி அதுக்கப்புறம் பூக்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம சங்குப்பூ. இந்த சங்குப்பூ பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய நம்ம சங்குப்பூ இந்த ஒரே ஒரு தொட்டியில் தான் இருக்குது. நிறைய பூக்கள் இதில் பறிச்சிருக்கோம். இப்போ பூக்கள் சரியாக வராததுனால இதை கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அது காஞ்சி போன குச்சி மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதிலேருந்து விலைகள் விதைகள் எல்லாம் சேகரித்து வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் சமையல் அறையில் கிடைக்கிற அன்றாடம் கிடைக்கிற சமையலறை கழிவுகள், அதாவது காய்கறி வேஸ்ட்டு, அப்புறம் நம்ம அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, மீன் கறி அலசுகிற தண்ணி, இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டு சேகரிச்சுட்டு வந்து அந்த தண்ணியை எடுத்து நம்ம செடிகளுக்கு ஊற்றுனாலே ஒரு நல்ல உரங்கள், அதாவது விலை மலிவான உரங்கள். விலை மலிவான நம்ம அதுக்கெல்லாம் நம்ம காசு செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் கீழே கொட்டுறது தான். ஆனால் அதை நம்ம அதை எடுத்து நம்ம அதில் கொஞ்சம் தயிர் கூட ஊற்றி வச்சோன்னா நுண்ணுயிர் பெருக்கம்லாம் அதிகமாகும். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து நம்ம இதெல்லாம் ஊற்றுனோனாலே செடிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியோ நீங்கள் வேப்ப எண்ணெய் கரைசல் இது தெளிக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இந்த பேஸ்ட்டை தண்ணியில் கலந்து வாரத்துக்கு ஒரு நாளோ இது பூச்சி வெரைட்டியாக இயற்கை பூச்சி வெரைட்டியாக நம்ம செடிகளுக்கு தெளித்து விடும்போது கத்திரிக்காய் செடி இதிலெல்லாம் நோய் வர்றது வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாலேயே ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். ஆனால் எல்லா செடிகள்லேயும் நோய் வரைகள் வரதான் செய்யும். ஆனால் நம்ம முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது பார்த்திங்கன்னா நந்தியாவட்டை செடி, ரோஸ் செடி எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இந்த ரோஸ் செடியெல்லாம் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. இதை கவாத்து பண்ணி விடணும். ஓரளவுக்கு கவாத்து பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் இப்போது பூக்கள் பறிக்கும்போது கூட நம்ம அந்த பூக்களில் வந்து கீழே இருக்க காம்பு வரைக்கும் தான் நம்ம பறிப்போம். அந்த காம்புக்கு கீழே ஒரு ரெண்டு இலை போல் இருக்கிற மாதிரி பறிச்சிங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருந்து நிறைய வந்து துளிர்கள் எடுக்கும். ஆனால் நம்ம அப்படி செய்ய மாட்டோம். காம்பு கிட்ட மட்டும் பறிச்சுட்டு விட்டுருவோம். அப்போ உங்களுக்கு அதனோட வளர்ச்சி இருக்காது, செடியோட வளர்ச்சி இருக்காது. அதுக்காக நம்ம செடிகளை மேலே கவாத்து பண்ணி விடணும். அதில் பக்கத்தில் மொட்டுக்கள் இருந்தால் நீங்கள் கவாத்து பண்ண தேவையில்லை. மொட்டுக்கள் இல்லைன்னா அந்த செடியோட வளர்ச்சி அந்த இடத்துல நின்றுடும். அதுக்காக நம்ம அதை அந்த இடத்த வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டு வளர்க்கும்போது தான் செடிகள் வந்து நமக்கு அடர்த்தியாக கிடைக்கும். நம்ம செடிகளுக்கு கொடுக்குற காய்கறி வேஸ்ட்டில் கூட உங்களுக்கு தானாக முளைச்சிருக்கும். அந்த செடி என்ன செடின்னே தெரியாது. ஆனால் நமக்கு தானாக முளைச்சி நிறைய அதில் இலைகள் வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், என்னடா இது என்ன செடின்னே தெரியலையே. அந்த மாதிரி எனக்கு வந்து நான் வந்து எனக்கே தெரியாமல் சிறுகிழங்கு வந்து நான் அந்த தொட்டியில் போட்டிருக்கேன். அதோட மறந்து போயிட்டேன். அப்புறம் பார்த்தா இது என்னடா புதினா இலை மாதிரியே இருக்குது, ஆனால் இது வந்து என்ன செடின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி அதை பார்த்தோன்னா அது சிறுகிழங்குன்னு தெரிஞ்சது. சரி, இதை தனியாக எடுத்து நம்ம நட்டி வைக்கலாம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு தொட்டியை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து தொழு உரம். நம்ம வந்து இயற்கை உரம், அதாவது இந்த தொழு உரம் வந்து மாதவரத்தில் வாங்கினது. மாதவரத்தில் வாங் வாங்கின தொழு உரம் வந்து எந்த தொழு உரமாக இருந்தாலும் நம்ம மொதல் ஒரு பையில் வாங்கிட்டு வரோன்னா அந்த பையை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதை கிளறி விட்டு பாருங்கள். ஏன்னா சின்ன சின்ன பூச்சிகளோ இல்லை நம்ம செடிகளை அழிக்க காண்டாமிருக வண்டு இது மாதிரிலாம் தொழு உரத்தில் இருக்கும். அதனால் நம்ம மொதல் வந்து வாங்கி நம்ம அதை கொட்டி பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் செடிகளுக்கு கொடுங்க. நம்ம ஏற்கனவே இதில் கோவக்காய் பறிச்சிட்டோம். கோவக்காய் பறித்ததுக்கப்புறமா இப்போவும் பூக்கள் எடுத்து நிறைய பிஞ்சுகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கோவக்காய் வந்து எனக்கு போன வருஷம் கிடைச்சதை விட இப்போ ஈல்டு நல்லா நிறைய கிடைக்கிது. அங்கங்கே இப்போ திரும்ப ஒரு ஆறு ஏழு கோவக்காய் போல் இருக்குது. போன முறை நமக்கு கால் கிலோவுக்கு மேலேயே கிடச்சிது கோவக்காய் பறிப்பு. இந்த முறை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சாம்பாரில் ஏதாவது போடுறதுக்கு நமக்கு பயன்படும். கொடிவகை காய்கறிகள் எல்லாம் மேலே செடி வந்து பந்தலை தொட்டதுக்கப்புறமா கீழே இருக்க இலைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுப்பு கலராக மாறும், இல்லை காஞ்சி போன மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கீழே இருக்கிற இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டே வரணும். கட் பண்ணிங்கன்னா தான் மேலே நல்லா துளிர் விடும். இது அகத்தி மரம். நம்ம வந்து ஒரு மூணு தொட்டியில் வச்சுருக்கோம். ஒரு ஒரு தொட்டிலையும் ரெண்டு ரெண்டு அகத்தி மரம் வச்சுருக்கோம். இந்த அகத்தியும் ஓரளவுக்கு ஒரு நாலு அடி போல் வளர்ந்துருக்கு. இந்த நாலு அடியில் இப்போ அதனோட கீரைகள்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கீரைகளை நம்ம இப்போ பறிக்காமல் விட்டுட்டோம்னா இது வந்து பழுத்து போயிட்டு காஞ்சி போய் கீழே விழுந்துடும். அப்போ நம்ம இதை ஓரளவுக்கு நம்ம இன்னும் வந்து நான் இதை கவாத்து பண்ணலை, இன்னும் ஒரு ரெண்டு அடி வளரட்டும், ஒரு ஆறு அடிக்கிட்ட இல்லை அஞ்சு அடிக்கிட்ட வந்ததுக்கப்புறமா நம்ம கவாத்து பண்ணி விடலான்ட்டு குச்சி மாதிரி தான் நீட்டிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம வந்து பறிக்கும்போது பார்த்து பறிக்கணும், இல்லைன்னா நம்ம கிளைகள் உடஞ்சிரும். அப்போது ஒரு கையில் நம்ம பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் அதனோட கீழ் நோக்கி நம்ம இழுக்கும்போது நமக்கு கீரை வந்து உடையாமல் கிடைக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம உடைக்கிறதுக்கு பக்கத்துலேயே துளிர் விட்டு இருக்கும். அதுக்காக தான் நம்ம கீரைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அடைஞ்ச உடனே அதை பறிச்சிடணும். பறிக்காமல் விட்டுட்டிங்கன்னா பழுத்து போயிடும், நம்ம சாப்பிட முடியாது. அந்த ஒவ்வொரு பறிக்கிற கணுக்களில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு துளிர் இருக்கும். சில இதெல்லாம் துளிர் நல்லாவே வளர்ந்துருக்கும். பறித்தா நமக்கு இப்போ ஒரு ஆறு மரம் இருக்குது. ஆறு ஒரு ஒரு தொட்டிலையும் ரெண்டு மரம், மொத்தம் ஆறு மரம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான அன்னைக்கு நாலு அஞ்சு பேருக்கு தேவையான கீரைகள் வந்து நமக்கு இதில் கிடச்சிருது. சில பேர் அகத்தி வந்து வளர்க்கக்கூடாது, வீட்டில் இந்த செடி வளர்க்காதீங்க அந்த செடி வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த செடிகளை வளர்த்தாலே நமக்கு போதும். இந்த வானம் பார்த்த மிளகாய் பாருங்கள், இப்போ நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாம் பழுத்ததுக்கப்புறமா நாம் அதை பயன்படுத்திக்கலாம். பழுத்தாலும் அதுக்குனோட காரம் வந்து குறை. அகத்திக்கீரையோட முதல் பறிப்பு இது. இந்த அகத்திக்கீரையை எந்த ஒரு செடியவும் நான் இப்போ கவாத்து பண்ணவே இல்லை. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கவாத்து பண்ணோன்னா இதில் நிறைய பக்க கிளைகள் உருவாகும். அந்த பக்க கிளைகள் உருவாகிறது இந் அகத்தி வந்து நம்ம ஒரு மரமாக தான் பார்ப்போம், ஆனால் அது குச்சி மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ந நம்ம தாக்கத்துக்கு ஏதாவது ஒரு குச்சியை வச்சோன்னா மழை காலத்துலேயும் ஒரு காற்று காலத்துலேயும் நமக்கு கிளைகள் வந்து உடையாமல் இருக்கும். நமக்கு எளிதாக கிடைக்கிற அகத்திக்கீரையை வந்து நம்ம முறையாக பயன்படுத்துகிறதே கிடையாது. நிறைய பேருக்கு அகத்திக்கீரையே சாப்பிட மாட்டாங்க. இது என்ன மாடு சாப்பிட்றது தானே, நம்ம எதுக்கு சாப்பிடணும் அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் அகத்திக்கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு வகையான சத்துக்கள் இருக்கிறதா இதில் சொல்கிறாங்க. அகத்திக்கீரையை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கலைனாலும் மாதத்துக்கு ரெண்டு முறையாவது நம்ம இந்த அகத்திக்கீரையை பயன்படுத்தணும். அகத்திக்கீரையில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, அயன் அதிக அளவில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் எடுத்துக்கோங்க. இந்த வானம் பார்த்த மிளகாய் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பழுக்க விட்டுருக்கோம். அதனால் இது எல்லாமே வந்து டார்க்கு ரெட் கலரில் இது நல்லா பழமாயிடும். அதுக்குள்ளே இருக்க விதையை எடுத்து நம்ம அடுத்து வேறு வேறு நாற்றுகள் போடலாம். இந்த மயில் மாணிக்க செடியோட ஒரு மூலிகையோட செடியோட தான் இந்த மயில் மாணிக்கத்தையும் நம்ம முறைப்படி தான் பயன்படுத்தணும். மயில் மாணிக்கம் வந்து அழகுக்காக தான் இப்போ நிறைய பேர் நம்ம வளர்க்குறோம். ஆனால் இதுலேயும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஒரு மூலிகை கீரையினாலும் நம்ம அதை முறையாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க.